வணக்கம் முருகன் திருநெல்வேலி. ஒருத்தி பத்து வெள்ளிக்காசை உடையவனாக இருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாக எல்லா தேடாமல் இருப்பாளோ? கண்டுபிடித்த பின்பு தன் சகோதரிகளையும் அயல் வீட்டார்களையும் கூட வர வைத்து, காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அல்லவா? இப்படி ஒரு வேத பகுதி. கடவுள் வந்து இந்த பூமியில் வந்து ஒரு நோக்கத்துக்கு வந்திருக்காரு. என்னென்னா, நம்ம காணாமல் போன ஒரு வெள்ளிக்காசு ஒரு தங்க காசு இல்லை, அதுக்கு மேற்பட்ட ஒரு அவருடைய சாயலின் ரூபத்தின் படைக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஒரு பெண் வந்து சாதாரண ஒரு தங்க காசு வெள்ளிக்காசை தொலைக்கும் போது அதோடைய வேல்யூ அறிஞ்சு அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் தூங்காமல் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி கடவுள் வந்து நம்ம மேலே அவ்வளோ ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாராம். நீங்கள் காணாமல் போயிருந்தீங்க, நான் உங்களை தேடி கண்டுபிடிச்சேன், அதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம் அப்படிங்கிறார். நீங்கள் உங்களை யாரும் தேடலை, உங்களை யாரும் நேசிக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களை நேசிக்கிற, உங்களை தேடுகிற, உங்கள் மேலே கரிசனை காட்டக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் உங்களை படைச்ச இயேசு. நீங்கள் அவரை நம்புங்க, அவர்கிட்ட வாங்க, அவர் வச்சுருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை அனுபவிங்க. Okay, may God bless you.